வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு நானூற்றி பதினாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி result இரநூத்தி எழுபத்தி அஞ்சு நூற்றி எழுபது. ஓகேங்களா, நூற்றி எழுபதுக்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது பி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா ஏபி பதினேழு அப்படிங்கிற ஒரு வந்து செட்டு பாஸ் பண்ணியிருக்கிறோம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கும் பாருங்கள், த்ரீ டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. ஸோ இன்றைக்கி result வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி எழுபது, நம்ம கொடுத்தது நூற்றி எழுபத்தி ஒன்பது. நம்ம வந்து ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த சி போர்டு மட்டும் தான் இன்றைக்கி நம்ம மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கொடுத்துருக்காங்க, நம்ம ஒம்பது நம்பர் கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா, ஸோ இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் திரும்பவும் வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க நூற்றி எழுபது result. நீங்கள் வந்து இந்த எடுத்துருந்தீங்க அப்படின்னா பதினேழு அப்படிங்கிற ஒரு ஏபி நீங்கள் அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி தான் கொடுத்துருந்தோம். ஒன்று ஆறு அடிப்பாங்க, இல்லைன்னா ஒன்றா நம்பர் அடிப்பாங்க. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிப்பாங்கன்னு சொன்னோம். நேற்று அடித்த நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் திரும்ப இன்றைக்கி வந்திருக்கு. அதில் இந்த ஒன்றா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிப்பீட்டடாக வந்திருக்கு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு ஒன்றா நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு ஹீட்டிங் நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பரே ஒன்றாம் நம்பர் நீங்கள் எடுத்திருப்பீங்க. நூற்றி எழுபது ரிசல்ட்டுக்கு ஒன்றாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம ஏழு ஒன்பது கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக அடித்த நம்பர் தான் அடிப்பாங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. நேற்று அடித்த நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் உள்ளே எடுத்து வந்திருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்ட்லேயே நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது பிசி பெஸ்ட் போர்டில் ஏழு ஒன்பது கொடுத்துருந்தோம். அதில் ஏழாம் நம்பர் நமக்கு பி போர்டில் தில்லுக்கு துட்டா நமக்கு பாஸ் ஆயிருக்கு. போர்டு மாறாமல் ஒரு வெற்றியும் கிடைச்சிருக்கு. நூற்றி எழுபது ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. எல்லாருக்கும் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி பரிசு திரும்பவும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்லேயே தான் போகுது. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது. ஓகேங்களா, நூற்றி எழுபது அவங்க அடித்த result. நம்ம பாருங்கள் நூற்றி எழுபத்தி ஒம்பது கொடுத்துட்டோம். சி போர்டில் வந்து ஒம்பது நம்பர் நம்ம கொடுத்துட்டோம். வந்தது சைபர். ஏபி பாஸ் பண்ணியாலும் நம்ம வந்து சி போர்டில் சொதப்போம்னா இன்றைக்கி நம்ம த்ரீ டிஜிட் வந்து கைவிட்டு போயிடுச்சு. இல்லைனா எல்லாருமே த்ரீ டிஜிட் நீங்கள் அழகாக வாங்கியிருக்கலாம். ஒரு ஒம்பது நம்பர் மட்டும் உள்ளே வந்துருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் திரும்ப வாங்கியிருக்கலாம். எல்லாத்துக்குமே தீபாவளி பரிசு திரும்பவும் கிடச்சிருக்கும்.
ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பரில் போயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி தான். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் இருபத்தி மூணு ட்ரா கொண்ட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைல்லேருந்து விழுந்துடும். நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து ஐம்பத்தி ஒரு நாள், நாலு வந்து முப்பத்தி மூணு நாள், அஞ்சு வந்து முப்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள். பி போர்டில் ஒன்பது வந்து ஐம்பத்தி மூணு நாள், மூணு வந்து முப்பத்தி அஞ்சு நாள், எட்டு வந்து பத்தொம்பது நாள், அஞ்சு வந்து பதினேழு நாள் ஆகுது. பி போர்ட்லேயே ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தொரு நாள், மூணு வந்து பதினேழு நாள், ஆறு வந்து பதினாலு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு அல்லது ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நமக்கு பெண்டிங் டார்கெட்டில் கணக்கில் வருது. இதுதான் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். பதினேழு பத்து பன்னெண்டு இருபத்தி ஒன்று எழுபத்தொன்று எழுபது எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு சைபர் ஒன்று சைபர் ஏழு சைபர் ரெண்டு இருபது எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால இப்படி தான் வந்து தொடர்ந்து வந்த நம்பர் தான் திரும்ப திரும்ப வருது. ஸோ my டார்கெட்டை பொறுத்தவரை பத்து சைபர் ஒன்று எழுபது சைபர் ஏழு பன்னெண்டு இருபத்தொன்று எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கோம். இந்த டார்கெட்டை நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதே மாதிரி கணக்கு வந்துச்சுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துடலாம். இன்றைக்கான ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் திரும்பவும் அடித்த நம்பர் தான் அடிக்க போகிறாங்க. அதனால் ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நான் திரும்ப கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரையுமே இதுதான் ட்ரெண்டிங் நம்பர். அதனால் டெய்லியுமே ஏழாம் நம்பர் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஏழாம் நம்பர் வச்சுக்கிட்டோம். ஸோ ஆல் போர்டில் ஏழு ஒன்று இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். இதே மாதிரி வந்துச்சுன்னா எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் சைபர் எடுத்துருக்கிறோம். ஸோ ரெண்டாம் நம்பர் எடுத்துருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் அடிச்சிருக்கிறாங்க. அப்படி வரலன்னா ரெண்டாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம சைபர் ரெண்டு கொடுக்குறோம். போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டா ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் இதே மாதிரி பிசியில் சைபர் ரெண்டு வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை இரநூத்தி பதினேழு, இரநூத்தி பத்து, சைபர் பன்னெண்டு, சைபர் இருபத்தி ஒன்று, இரநூத்தி எழுபத்தொன்று, இரநூத்தி எழுபது, சைபர் எழுபத்தி ரெண்டு, சைபர் இருபத்தேழு, இரநூத்தி ஒன்று, இரநூத்தி ஏழு, எழுநூற்றி ரெண்டு, எழுநூற்றி இருபது, இரநூத்தி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. நான் hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.